வணக்கம் friends, last minute Tamil channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. அதாவது இப்போ நாம் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது டவுன் ஹாலில், கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் பேரூர் போகிற ரோடு. அந்த பேரூர் போகிற ரோடு பிரகாசம் கார்னர்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து தான் இப்போ நாம் கிளம்புறோம். பாருங்கள், உங்களுக்கு பேரூர் போகிறதுக்கு எந்த வழியில் போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தா, இப்போ அந்த பிரகாசம் கார்னர் தாண்டினோடனே நம்ம கடைவீதி காவல் நிலையம், அதாவது கோயம்புத்தூரில் கடைவீதி காவல் நிலையம்னு சொல்லி டவுன்ஹால் காவல் நிலையம், அது முடித்து அப்படியே நம்ம நேராக போயிட்டே இருக்கலாம். போனோம்னா அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்ச தூரத்துலேயே பாருங்கள், அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே வழியெல்லாம் உங்களுக்கு தெரியும் எந்த வழியாக போகிறது அப்படின்னு. பாருங்கள், நேராக போயிட்டே இருக்கிற. இப்போ போனோம்னா அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன ரவுண்டானா மாதிரி வரும். அது ரவுண்டானான்னு சொல்ல முடியாது. ரைட் சைடில் போனோம்னா நம்ம அந்த காந்தி பார்க் போகிற ரோட்டுக்கு போய் சேரும். அது மறுபடியும் போய் ஒரு யூடர்ன் போட்ட மாதிரி வந்து போகணும். ஆனால் நம்ம வந்து அப்படி போகாமல் நம்ம நேராக போயிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட அந்த இடத்த நோக்கி போயிட்டோம். இப்போ நம்ம அந்த இடத்த தாண்டி அப்படியே போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இப்போ நம்ம அந்த உக்கடத்துலேருந்து வந்து இந்த ரோடுக்கு ஒரு ரோடு ஜாயிண்ட் ஆகுது. இப்போ நம்ம போகிற ரோடு வந்துட்டு டவுன் ஹால்லேருந்து நேராக போகிறோம் பேரூருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த செல்வபுரம் போகிறதுக்கு உக்கடத்துலேருந்து ஒரு ரோடு ஜாயிண்ட் ஆகுது. இப்போ அந்த இடத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ அதை தாண்டி இப்போ நாம் அப்படியே போனோம்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு முன்னாடி நல்லா பார்க் மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. காலையில் வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கிற மாதிரி காலையில் நேரத்தில் வாக்கிங் போகிறவங்களாம் அந்த வழியில் போய்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இடம்தான் அது. இப்போ நாம் செல்வபுரம் நோக்கி போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம அந்த செட்டி வீதியெல்லாம் தாண்டியாச்சு. இப்போ நம்ம செல்வபுரம் நோக்கி போயிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா அந்த குளத்துக்கு பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வாக்கிங் போகிறதுக்கு அந்த மேடை மேலே அந்த தடுப்பணை மாதிரி இருக்குமில்லங்க, அந்த மதகு மதகு மேலே நடந்து போகிற மாதிரி வாக்கிங் போகிற மாதிரி பார்க்கு வசதி எல்லாமே செஞ்சு வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம அதை தாண்டி தான் இப்போ போயிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட்லலாம் இன்னுமே இந்த பழைய வீடுகள்லாம் இன்னுமே இருக்குது. இப்போ நாம் போயிட்டுருக்கிற பாருங்கள், இந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உக்கடத்துலேருந்து செல்வபுரம் வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழி ஜாயிண்ட் ஆகிற இடம். இப்போ நம்ம அதை தாண்டி தான் இப்போ போகிறோம். பாருங்கள், இப்போ நாம் பார்த்திங்கன்னா இனி அடுத்தது வந்து செல்வபுரம். செல்வபுரங்கிற ஒரு ஊர் வரும். செல்வபுரத்துக்கு அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்போவுமே ஒரே டிராஃபிக் அதிகமாக இருக்குது. என்ன தான் ரோடு வசதி கொஞ்சம் அகலப்படுத்தினாலும் கூட அந்த இடத்துல மட்டும் என்ன தெரியல, அந்த டிராஃபிக் வசதி மட்டும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறது மட்டும் கிளியர் பண்ணுறக்கே முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் இப்போது ஓரளவுக்கு அதையெல்லாம் சரி செஞ்சுட்டாங்க.
இப்போ அந்த செல்வபுரத்துக்கு கிட்ட நம்ம போயாச்சு. செல்வபுரத்துக்கிட்ட போயாச்சு. நீ அடுத்தது அப்படியே தாண்டி போயிட்டே இருக்கிறோம். இடையில அங்கங்கே கொஞ்சம் டிராஃபிக்கு வரும். அந்த டிராஃபிக்கில் நாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் போக வேண்டியதாக போச்சு. இருந்தாலும் நாம் அப்படியே தாண்டி போயிட்டுருக்கிறோம். இப்போ நாம் இந்த ரோட்டில் போனோம்னா இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அங்கங்கே கோயில்கள்லாம் இருக்குது. அந்த கோயில்களையெல்லாம் காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடி செல்வபுரம் நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். அப்புறம் நம்ம நீ செல்வபுரத்தை தாண்டினோம்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியசாலை வருங்க. தெலுங்கு வளையம் வைத்தியசாலை. வைத்தியசாலை வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு மேலேயே தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. அதாவது ரைட் சைடில் இருக்குது வைத்தியசாலை. தெலுங்கு வளையம் வைத்தியசாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாம் கிட்டத்தட்ட செல்வபுரம் தாண்டி போயிட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்மளுக்கு அந்த வைத்தியசாலை வருங்க. அந்த வைத்தியசாலை வந்ததுன்னா வைத்தியசாலை ல வந்து அதாவது இந்த எலும்பு எலும்பு முறிவானவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே தான் பார்ப்பாங்க. பாருங்கள், இங்கே ஒரு காவல் நிலையம் இருக்குது. இன்னும் அதை தாண்டினோம்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் உன்னை வைத்தியசாலை வந்துடும். வைத்தியசாலை பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அது வந்து ரைட் சைடில் இருக்குது. நாம் இப்படி லெஃப்ட் சைடில் நேராக போயிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படியே போயிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஊர் வரும். அந்த ஊர் பேர் எனக்கே மறந்து போச்சு திடீர்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரூர் ஆறு ஒன்று வரும். அந்த ஆற்றுல பார்த்திங்கன்னா பூரா இன்னும் அந்த அது என்னது அந்த செடி பேர் விஸ்குன்னு மறந்து போச்சே. குளத்துல வேறு அந்த நிறைய படர்ந்துருமில்லங்க, தண்ணிக்கு மேலே இருக்குமே, அது என்னமோ தி திடீர்னு அந்த செடி பேர் வேறு மறந்துருச்சு. அந்த செடி தான் ஃபுல்லாக முளைச்சி கிடக்குது ஆற்றுல. தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது, ஏன்னோ தெரியல இன்றைக்கி தண்ணி வரல. மழை நல்லா பேஞ்சிட்டு தான் இருக்குது. மேற்க மேற்க மலை அடிவாரத்துலலாம் நல்லா மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே பாலத்தில் இன்றைக்கி ஆற்று பாலத்தில் பார்த்தா பேரூர் ஆற்று பாலத்தில் ஒன்றும் தண்ணி வரல, தண்ணியெல்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக வைத்தியசாலைக்கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் வைத்தியசாலை கரெக்டாக அந்த சர்ச்சுக்கு நேர் எதிர்த்தாப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம வைத்தியசாலையை தாண்டி போயிட்டுருக்குறோம். பாருங்கள், சுற்றியுமே அப்பார்ட்மெண்ட்டு தான். பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுன்னு பாருங்கள். டேங்கப்பா, பூரா அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான். நீ இந்த அப்பார்ட்மெண்ட்டை தாண்டினோம்னா அடுத்தது வந்து ஒரு செக் போஸ்ட் ஒன்று வரும், போலீஸ் செக் போஸ்ட்டு. அதைத்தான் மறந்துட்டேன்னு சொன்னேன் நான் உங்கள்கிட்ட. இந்த அப்பார்ட்மெண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்கன்னு. டேங்கப்பா, பெரிய லெவலில் கட்டியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த விவசாய ஆஃபீஸுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே வந்துட்டு இந்த பழத்தாரெல்லாம் ஏலமெல்லாம் விட்டுருக்குறாங்க. நானே வந்து பார்த்துருக்குறேன். அப்புறம் இந்த ஆவின் பால் பண்ணை இதெல்லாமே இங்கே தான் இருக்குது. ஆவின் பால் பண்ணையை தாண்டினோன்னா அந்த விவசாய ஆஃபீஸெல்லாம் இருக்குதுங்க. அதுவும் வருணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது இங்கே இன்னொரு ஊர் வருமே, அது சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க பேர். அது வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு செக் போஸ்ட் ஒன்று வருங்க. அந்த செக் போஸ்ட்டு தாண்டினோம்னா நம்மளுக்கு அடுத்தது பேரூர் தான். அந்த இது செக் போஸ்ட்டில் தான் கொஞ்சம் தாண்டினோன்னே அந்த ஆறு வரும். செக் போஸ்ட் தாண்டினோன்னே இந்த பேரூர் நொய்யல் ஆறு, நொய்யல் ஆறு வரும். அந்த நொய்யல் ஆற்றுல தான் பூரா எல்லாம் செடி தான் முளைச்சி கிடக்குது. இப்போ பாருங்கள், நாம் இதுதான் ஆற்றுப்பாலம். ஆற்றுப்பாலத்தை தாண்டி நாம் போகிறோம். பாருங்க, பூரா எல்லாம் செடி முளைச்சி கிடக்குது. ஒன்றும் அந்த இதுகெல்லாம் ஒன்றும் நல்லா சுத்தம் பண்ணணுன்னா ஏகப்பட்ட வேலையாகும். அந்த அளவுக்கு செடி முளைச்சி கிடக்குது. அடுத்தது நாம் போனோம்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தமிழ் கல்லூரி வரும். தமிழ் கல்லூரி, அதாவது என்ன, சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரி வருங்க. வந்துருச்சுங்க. இந்த ரைட் சைடில் கல்லூரி இருக்குது. அடுத்தது கிட்டத்தட்ட நாம் பேரூர் கிட்டவே வந்தாச்சு. இங்கே வட்டாட்சியர் அலுவலகம் பேரூர். இப்போ நம்ம தாசில்தார் ஆஃபீஸ் தாண்டி போகிறோம். தாசில்தார் ஆஃபீஸ் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பேரூர் கோயிலே வந்துடும். பேரூர் வந்து மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு சிவன் ஆலயம் இங்கே இருக்குது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். இப்போ நாம் அந்த ஆலயத்துக்கு பக்கமே போயிட்டு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தை நெருங்கி விடுவோம். நம்ம கிட்டவே வந்துட்டோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பட்டீஸ்வரர் ஆலயம் வரும். ஆமாம், அந்த ஆலயத்தை தாண்டினோம்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா, அப்பா கால் வலி தான் தாங்க முடிய மாட்டேங்குது. வந்துருச்சு. இதுதான் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம். பார்த்துக்குங்க. இந்த ஆலயம்தான் ரொம்பவுமே மிகவும் முக்கியமான ஒரு சிவன் ஸ்தலம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இந்த நம்ம ஏதாவது இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த மூன்றாவது நாள் காரியம் பண்ணுறதுக்கும் பதினாறாவது நாள் காரியம் பண்ணுறதுக்கெல்லாம் வரவங்கெல்லாம் இங்கே பேரூரில் தான் வந்து எல்லாம் முக்கியமாக பண்ணிட்டு போவாங்க. இப்போ நாம் பேரூர் தாண்டியாச்சுனாலே ரெண்டு மூணு கோயில் தொடர்ச்சியாக இருக்குங்க. ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது, அப்புறம் வரதராஜ பெருமாள் கோயில், அப்புறம் அது பக்கத்துலேயும் இன்னொரு கோயிலும் இருக்குது. அதை தாண்டினா ஒரு கோயில் இருக்குது. அது கோயிலெல்லாம் பேர் படிக்கிறதுக்குள்ளேயே சல்லு சல்லுன்னு வண்டி போயிடுச்சுங்க. அப்புறம் பாருங்கள், இப்போ நாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த ஒரு எஸ்பெட் வருங்க. அதோடு நம்ம அந்த வீடியோவை முடிச்சிருப்போம். பாருங்கள், தெரியும் நீங்களே பார்த்தீங்கன்னா. இனி அதுக்கப்புறம் என்ன ஊருன்னு அந்த ஊர் பேர் வேறு மறந்து போச்சே. ஆ வந்தாச்சு கிட்டத்தட்ட. இந்த கோயில் தாண்டியாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகு. அது சுண்டக்காமுத்தூர் போகிற ரோடா என்ன ரோடுன்னு எனக்கு தெரியல. அந்த ரோட்டோடு நாம் இந்த வீடியோவை முடிச்சிருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே, ஆனால் இங்கேயும் ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குங்க ரைட் சைடில். அதை தாண்டினோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு. இந்த ரோடு கட் ஆகிற இடத்தோட நாம் வீடியோ முடிச்சிருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். அந்த குளம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுதான்னு பார்க்கறக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போவோம். ஆனால் நம்மளுக்கு தெரியாத ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று வருங்க. அப்புறம் அதோட நம்ம வீடியோ முடிச்சிருப்போம். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை நீங்கள் எல்லாம் விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.